நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்த பொதுபல சேனா அமைப்பினுடைய செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரை பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்ய அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எடுத்த முடிவு தொடர்பான ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கிறார். ஞானசார தேரருக்கு வழங்கப்பட்ட மன்னிப்பை செல்லுபடியதாற்றதாக்கி தீர்ப்பளிக்க கோரி மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் மற்றும் காணாமல் போன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னல்கொடவினுடைய மனைவி சந்தியா எக்னல்கொட ஆகியோர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுக்கள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித் பெரேரா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். நீதியரசர்கள் துரைராஜா, குமுதுனி விக்ரமசிங்க மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்றத்தினுடைய 3 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குவதற்கான தொடர்புடைய ஆவணங்கள் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த வழக்கில் ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். எனவே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா இந்த வழக்கில் ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு 3 நீதியரசர்களை கொண்ட அமர்வு மனு மீதான விசாரணையை ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் 19 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு 6 ஆண்டுகளில் தண்டனையை அனுபவிக்க உத்தரவிட்டதாக மனுதாரர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனை உயர் நீதிமன்றமும் தண்டனையை உறுதி செய்ததாக மனுதாரர்கள் கூறுகிறார்கள். இருப்பினும் ஞானசார தேரருக்கு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்ய முடிவு செய்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி அத்தகைய மன்னிப்பை வழங்குவதில் அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட சட்ட நடைமுறையை பின்பற்றப்படவில்லை என்று மனுதாரர்கள் சாடுகிறார்கள். இதனால் தாங்கள் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு சம்பந்தப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை செல்லாதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்திடம் கோரியிருக்கின்ற விடயங்களும் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பிரதானமான விடயங்களாக காணப்படுவதை நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.